என்னுடைய அன்பிற்கு பாத்திரமான தங்கச் சுரங்கத்தினுடைய தன்னிகரற்ற தொழிலாளர் தோழர்களே, இந்த கூட்டத்திற்கு சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய BGML ex employees அசோசியேஷனுடைய நிர்வாகிகளான எனக்கு முக்கியமான நோக்கம் என்னவென்று சொன்னால், 25 ஆண்டு காலம் வந்து தொழிலாளிகளுடைய வேதனை அதை வார்த்தைகளில் வந்து வர்ணிக்கவே முடியாது. ஏன்னா அவங்களோட நான் இருந்தேன். அதுக்கு முன்னாடி கூட தொழிலாளிகளுடைய நன்மை வந்துட்டு அடைந்தே தீரணும். இன்னைக்கு இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களும் அந்த இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை காட்டிலும் மிக மிக குறைந்த கூலிக்காக உயிரை தியாகம் செய்து செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள், உயிரை தியாகம் செய்து கொண்டிருந்த இந்த நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக தங்கத்தினை தங்களுடைய உயிரை கூட வந்து துச்சமென மதித்து அவர்களுடைய உயிரை கூட பணயம் வைத்து தங்கத்தை எடுத்து இந்த அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறது மூலமாக இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் தங்களுடைய பாத்திரம் இருக்கிறது என்பதை இங்கு இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். அப்படிப்பட்ட தொழிலாளர்கள், அரசனுடைய முன்னேற்றத்திற்கே பாடுபட்டவர்கள் இன்று எப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் வார்த்தையிலே அதை நாம் தெளிவாக சொல்ல முடியாது. திடீர்னு கம்பெனியை மூடிட்டு வெளியில் போன்ட்டான். The workers were suddenly and abruptly thrown outside without any kind of a alternative package. அன்னைக்கு இருந்த அந்த ரிட்ரென்ச்மெண்ட் பெனிஃபிட்டு தொழிலாளிகளுக்கு ஜஸ்ட் ஒரு 1 லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து 60-70,000 ரூபாய் கிடைச்சிருக்கும், அவ்வளோதான். ரொம்ப கேவலமான ஒரு நிலைமை. அன்னைக்கு அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்க பாராளுமன்ற உறுப்பினராகட்டும், எம்எல்ஏவாகட்டும், இதை வந்து வேடிக்கை தான் பார்க்க அவங்களுக்கு கண் இருந்ததோ தவிர, எண்ணங்கள் இருந்ததோ தவிர, இதுக்காக வந்து ஒரு துடிப்பு இல்லை. கம்பெனி மூடப்பட்டது, அமைதியாக இருந்துச்சு ஊர். Nowhere in the country, ಈ ದೇಶದಲ್ಲಿ ಯಾವುದೇ ಮೂಲೆಯಲ್ಲಿ ಕೂಡ ಇಂಥ ಒಂದು ಘಟನೆ ನಡೆದಿರೋದಿಲ್ಲ. 3000ಕ್ಕೂ ಹೆಚ್ಚಿನ ಕಾರ್ಮಿಕರು ಇತ್ತೀಚೆಗೆ ಬಂದು ಬೀದಿ ಪಾಲು ಮಾಡಿದ ತಕ್ಷಣ ಅವರ ಭವಿಷ್ಯ ಏನು, ಅವರ ಊಟಕ್ಕೆ ಏನು ಮಾಡ್ತಾರೆ, ಅವ್ರ ಫ್ಯಾಮಿಲಿ ಏನಾಗೋದು ಅನ್ನೋ ಒಂದು ಕರುಣೆ, ಅನ್ನೋ ಒಂದು ಚಿಂತನೆ ಯಾರಿಗೂ ಇಲ್ಲ. ಅಂಥ ಒಂದು ಪರಿಸ್ಥಿತಿನಲ್ಲಿ ಅಂಥ ಒಂದು ಅನಾಹುತ ಬಂದು ನಡೆದಿದೆ. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட வந்து தொழிலாளிகள் அமைதி காத்து 25 வருஷம் பொறுமையாக இருந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த மாடிஃபைடு விஆர்எஸ் ஸ்கீம், இந்த அரசாங்கத்தினுடைய எந்த மாதம் வந்து 2001, 6/11/2001, the Department of Public Enterprises, Ministry of Heavy Industries, அந்த டிபார்ட்மெண்ட் மூலியமாக வந்து விடுக்கப்பட்ட அந்த சர்க்குலரில் கிடைக்கக்கூடிய அந்த சிஸ்டம் பிரகாரம் 100% விஆர்எஸ் பேக்கேஜ். ஸோ அந்த 100% விஆர்எஸ் பேக்கேஜுக்காக வந்துட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு இன்னைக்கு நம்மளுடைய மதிப்பிற்குரிய திரு சென்னமாளிகை அவர்கள், சென்னமாளிகையை பற்றி சொல்லணும்னு சொன்னால் ஒரு நிர்வாகத்தில் ஒரு மேனேஜ்மெண்ட் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் எப்பவுமே வந்து தொழிலாளிங்க என்ன பண்ணுவான், மேனேஜ்மெண்ட்டுக்காரங்களை திட்டுவாங்க. This is what is happening, மேனேஜ்மெண்ட்டுக்காரன் ஏமாத்துறான் தொழிலாளி, ஏமாத்துறான் தொழிலாளி. பட் என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் நானும் ஒரு தொழிற்சங்கத்தில் தலைவராக இருந்ததுனால சொல்கிறேன், Sannamaliga is a gem among the gem, pearl among pearl. இப்படிப்பட்ட ஒரு நன்மை செய்யக்கூடியவர்கள் மனித குலத்துக்கு ஏற்படக்கூடிய அந்த அவலமான கஷ்டத்தையே நிலைமையை வந்து புரிந்து கொண்டு அவர்களுக்காக வெளியில வந்துட்டு செய்கிறாருன்னு சொன்னா அப்படிப்பட்ட மனிதர்களில் மாணிக்கம் கிடைப்பது மிக மிக அரிது. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன், உங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் தெரியாது தொழிலாளிகளுக்கு. ஒரு சிலருக்கு வந்துட்டு தேவகவுடா வந்துட்டு பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது என்ன பண்ணாரு, சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது என்ன பண்ணாரு அப்படின்ட்டு பேசுவாங்க. ஏன்னா பேசுறதுக்கு டீ கடையில் உட்காந்தா வேணா என்ன வேணா பேசலாம். 1 ரூபாய் 2 ரூபாய் டீ குடிச்சிட்டு அங்கே தேவகவுடா பற்றி பேசுவாங்க நம்ம. இதுதான் வந்து மனித இயல்பு. ஆனால் இதே நம்மளுடைய சென்னமாளிகை அப்போ deputy general manager of personnel department mines மூடிட்ட பிறகு தான் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு பல விஷயங்களில் வந்து பரஸ்பரமாக என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை நம்ம பேசும்போது தொழிலாளிக்கு நடந்த வேஜ் ரிவிஷன் செட்டில்மெண்ட் 250 ருபீஸில் வந்து நின்றுச்சு, அதோட மேலே வந்து ஏறலை அப்படின்னு சொல்கிறது தான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்.
BGML.
ஆனால் அன்றைக்கி பிரைம் மினிஸ்டராக இருந்த ஸ்ரீ HV Deve Gowda அவர்கள் செக்ரட்டரியேட்டுக்கு சொல்லியிருக்கிறார், என்னுடைய தொழிலாளிகள் as per the Trade Union Act 1926 ஒரு தொழிலாளிக்கு வந்துட்டு ஒரு வேஜ் ரிவிஷனை பற்றி பேசணும்னு சொன்னால், செய்யணும்னு சொன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெக்கக்னைஸ்டு ட்ரேட் யூனியனால் மட்டும்தான் வந்து இதை செய்ய முடியும். அதனால் அவங்க என்ன ப்ரப்போசலை கொடுக்குறாங்களோ 250 ருபீஸ் இல்லை, அதை விட மேற்படி எவ்வளோ வந்துட்டு நீங்கள் கேட்டாலும் சரி அதை செய்து தரதுக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னதன் அடிப்படையில் கூட அங்கே தான் வந்து அரசியல் விளையாடுச்சு.
எங்க தேவகவுடா வந்துட்டு செஞ்சுட்டாக்கா அந்த பார்ட்டிக்கு வந்து பேர் வந்துருமோன்னு சொல்லிட்டு அங்க இருந்த காங்கிரஸ்காரன் அதியந்தையா அதை கெடுத்து குட்டிச்சோரா பண்ணிட்டு அன்னைக்கு மட்டும் வந்து உங்களுக்கு வேஜ் டிவிஷன் அந்த 250 ரூபாய் கூட அவன் சைன் போட்டிருந்தா கூட உங்களுக்கு வந்துட்டு கம்பெனியை வந்து மூடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அதை சைன் போடாத இந்த மேனேஜ்மெண்ட் குப்தா, சன்னமாளிகை, எஸ் கிருஷ்ணன், இந்த மேனேஜ்மெண்ட் எல்லாருமே சேர்ந்துக்குன்னு அவரை தேடு தேடுன்னு தேடுறாங்க. அவர் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸுங்களெல்லாம். ஆனாலும் கிடைக்கல. ஆனாலும் அதியந்தையா கிடைக்காததுனால அந்த வேஜ் டிவிஷன் ஆகல. அதற்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றது உங்களுக்கே தெரியும். கம்பெனி மூடப்பட்டது. இன்னைக்கு நம்ம 25 வருஷமா வந்து நம்ம கஷ்டப்பட்டுக்கிறோம். இப்போ நம்ம அண்ணன் பேசும்போது சொன்னார், இங்கே தொழிலாளிகள் மத்தியில் வந்து ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலைவருங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் இது ஃபேக்ட் தான். இப்போ கூட நான் எம்பி கிட்ட பேசும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ಎಲ್ಲಿ ರಾಜೇಂದ್ರನ್ ಅವರೇ, ನಾನು ಏನು ಮಾಡೋದು, ಎಲ್ಲ ಗುಂಪು ಗುಂಪಾಗಿ ಬರ್ತಾರಲ್ಲ, ಗುಂಪು ಗುಂಪಾಗಿ ಬರ್ತಾರೆ, ಒಬ್ಬೊಬ್ಬರು ಒಂದೊಂದು ಥರ ಬರ್ತಾರೆ, ನಾನು ಏನು ಮಾಡೋದು, ಯಾವುದನ್ನು ಒಪ್ಕೊಳ್ಳೋದು? இப்போ தொழிலாளிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தொழிலாளிக்கு தொழிலாளியாக நீங்கள் பண்ணீங்க பாருங்க. தொழிலாளிக்கு தொழிலாளி தலைவன்ட்டு நீங்கள் யாரெல்லாம் பண்ணீங்களோ இன்றைக்கி அவங்கள பற்றி நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க எங்கே இருக்கிறாங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? அவங்களும் வந்து உங்களை போல வந்துட்டு தெருவில் சுற்றி இருந்தவங்க தான். இன்றைக்கி அவங்க நிலைமை என்ன இருக்குது, எப்படி அவங்க அந்த அளவுக்கு வந்துட்டு மேலே வளர்ச்சி ஆயிடுச்சு பொருளாதார ரீதியில் வந்து அவங்க எப்படி கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க, எப்படி நீங்கள் மட்டும் அப்படியே இருக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். ஸோ அப்போ யார் இதில் வந்து துரோகம் பண்ணுது, யார் இதில் காட்டி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொழிலாளிகள் தான். பணம் உங்ககிட்ட இல்லை, பஸ்ஸில் போகிறதுக்கு கூட காசு இல்லை, சொந்தமாக வந்து ஒரு வண்டி இல்லை. ஆனால் இப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி வந்துட்டு தொழிலாளிங்க வந்துட்டு குரூப் குரூப்பாக பிரிகிறாங்கன்ட்டு. எஸ், டெல்லிக்கு ஒருத்தன் ஓடுறான். யாரு? உங்கள் தொழிலாளியில் ஒருத்தன் டெல்லிக்கு போகிறான். அங்கே போயிட்டு எம்பி கிட்ட பேசி அங்கே போயிட்டு ஒரு லெட்டர் கொடுக்குறான். செக்ரட்டரியேட்டுக்கு போகிறான், அங்கே போயிட்டு ஒரு லெட்டர் கொடுக்குறான். அவனுக்கு தேவை கம்பெனி. நம்மளுக்கு பட்னி இருக்குது, நம்மளுக்கு சோறு இல்லையே, அதை பற்றி அவனுக்கு யோசனை இல்லை. ஏன்னா அவன் வந்து நல்லா வசதியாக இருக்கிறான். ஆனால் அவங்களுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் டெல்லிக்கு போக முடியாது அடிக்கடிக்கு. ஆனால் இவங்க போகிறாங்க டெல்லிக்கு. இப்போ லாஸ்ட் டைம் பார்லிமெண்ட் செஷன் நடந்துன்னு போது கூட 2 பேர் போய்க்கிறாங்க. இவனுங்க ஒத்த ஒத்தையா போயிட்டு அங்கே போயிட்டு டிவிஷனை காட்டுறான். இவன் ஒரு லெட்டர் போட்டுனானா நம்ம விஜயராகவன் சொல்லுவாரு, லெட்டர் எடுத்துக்கின்னு போயிடுறாங்க சார், அங்கே குரூப் ஆயிடுச்சு. ஒரு லெட்டர் போட்டாவே அவன் ஒரு தலைவர், அவன் பக்கத்தில் வந்து ஒரு 7 பேர் செக்ரட்டரிஸ், இவனுங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுறதுன்னா அவங்களுடைய பாலிசியை அவங்களுடைய ப்ரோக்ராமை அங்கே திணிக்க பார்க்குறாங்க.
பட் இதெல்லாத்தையும் வந்து மீறி இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனை வந்துட்டு நம்ம எதுக்கு சொல்கிறோம்னு சொன்னால், உங்களுக்கு வந்துட்டு துரோகிங்க வெளியிலேருந்து இல்லை, அரசியல் ரீதியாக கூட எந்த தலைவரும் வந்து உங்களுக்கு துரோகிங்க கிடையாது. ஐகே குஜரால் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அந்த டைமில் வந்து செக்ரட்டரியேட்டல் குரூப், அரசாங்கத்தினுடைய செக்ரட்டரியல் குரூப் என்ன பண்ணாங்கன்னா, கம்பெனியை மூடிடணும்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க. டிசிஷன் அவங்க எடுத்துட்ட பிறகு வேற வழி இல்லாத தங்கவயலில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், அன்னைக்கு இருந்த தலைவர்கள் எல்லாரையுமே வந்து நம்ம மாநிலத்தில் வந்து இருக்கக்கூடிய Janata Dal MP, Bangalore north MP Narayanasamy, மாநில ஜனதாதள் கட்சியினுடைய தலைவர் ஸ்ரீ BL Shankar, அவரும் வந்துட்டு முன்னாள் இது மத்திய அமைச்சர், இவங்க ரெண்டு பேரையுமே வந்துட்டு நான் கான்டாக்ட் பண்ணி டெல்லியில் வந்துட்டு பிரைம் மினிஸ்டரை வந்து மீட் பண்ணியே தீரணும், இந்த செக்ரட்டரியேட்டல் குரூப்பு எடுத்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை வந்துட்டு வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இல்லை, திட்டத்தை வந்து வாபஸ் வாங்குறது மட்டும் இல்லை, இந்த ICICIன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்து பேக்கேஜில் வந்துட்டு அவங்க வந்து ஒரு 250 crores கொடுத்தா மைன்ஸ் வந்து ரிவைவல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த வார்த்தைக்கு கூட அதுக்கும் வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக அன்றைக்கி அந்த ஏற்பாடை நம்ம பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நிலைமை என்ன ஆயிருக்குது நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். எல்லாமே வந்துட்டு இதெல்லாம் வந்து செஞ்சது யாரு? அன்றைக்கி ஐக்கிய குஜரால மீட் பண்ணி வச்சு இந்த 35 MP organise பண்ணோம், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. இந்த தலைவருங்க, அதாவது ஒரு ஒரு கட்சியை சேர்ந்த தலைவர்கள், காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, CPI, RBI, இப்படி எத்தனை கட்சி இருந்துச்சோ அத்தனை கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரையும் வந்து டெல்லியில் இருக்கிற பல மாநிலங்களில் சேர்ந்த எம்பிங்களை 35 எம்பிங்களை வந்து சேர்ந்து ஐக்கிய குஜரால போயிட்டு மீட் பண்ணி இந்த secretarial group what is your ப்ராப்ளம்னு கேட்டார். Honorable Prime Minister of this country at that time, Shri I.K. Gujral ji has asked. அன்னைக்கு நம்ம MP KH Muniyappa இந்த மொத்தம் ப்ரோக்ராமும் வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணது நம்ம. ஆனால் லோக்கல் எம்பி வேணே வேணுன்றதுக்காக அவரை வந்து நாங்கள் முன்ன வச்சோம். அவர் எந்த வேலையும் பண்ணல. இந்த 35 பேர் ஆர்கனைஸ் பண்ணுறது நாங்கள், பிரைம் மினிஸ்டர் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணது நாங்கள். ஆனால் வந்து நம்ம லோக்கல் எம்பி வேணுன்றதுக்காக அவரை வந்து முன்ன கூட்டின்னு போயிட்டு நிற்க வச்சோம். அவர் பேசும்போது என்ன பண்ணாருன்னா, ஐகே குஜரால் அவர்கிட்ட பேசும்போது செக்ரட்டரியல் குரூப்பு இந்த மாதிரி வந்து மூடுறதுக்கான திட்டத்தை வந்து எடுத்துக்கிறாங்க, அதை வாபஸ் வாங்கணும். Is it that's all, that's all அப்படின்னு கேட்குறாரு. Immediately I will see that it is cancelled.
கூடவே தி ICICI பேக்கேஜில் கொடுத்தாங்க பாருங்க அந்த 250 crores, அதுவும் வந்து எங்களுக்கு சாங்ஷன் பண்ணீங்கன்னா the workers will be resolved and the problem of the employees will be resolved and the mining will be revived and rehabilitation take place அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து அந்த எம்பி பேசல. முன்ன வச்சோம், ஆனால் பிரீஃபாக வந்து அவரால் பேச முடியல. This is the disadvantage. இயலாம தான் அதுக்கு காரணம். நம்மளுடைய நிலைமை, நம்ம யாரையோ ஒருத்தர் தேர்ந்தெடுத்துட்டு அனுப்பிடுறோம், அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இதெல்லாம் இருக்குதான்றது நம்ம பார்க்கறதில்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வந்து இன்றைக்கும் வந்து நம்மளுக்கு ஏற்பட்டுன்னு வந்துருக்கு. ஸோ எதுவுமே நம்ம செய்யலைன்றதுக்காக நான் இதெல்லாம் சொல்ல வரல. இன்னைக்காவது இப்போவாவது நம்ம மாண்புமிகு திரு சன்னமாளிகா அவர்கள் ஹைகோர்ட்டில் இப்படி ஒரு டிசிஷனை வந்து வாங்கி கொடுத்துக்கிறாருன்னு சொன்னால், ஹைகோர்ட்டில் ஆகட்டும் சுப்ரீம் கோர்ட்டு டிசிஷன் ஆயிருக்குது. என்னன்னு சொல்லிட்டு ஆயிருக்குது, the government of India's cabinet decision must be implemented சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பண்ணாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு ஆர்டர் பண்ணி சொல்லுங்க, எத்தனை வருஷம் ஆச்சு? More than 15 years. What happened to the order? Supreme Court order. The pleasure of the government. அப்படின்னா என்ன? Pleasure of the government. அது ஒன்று இருந்தால் மட்டும்தான் எந்த மாதிரியான வேலையை வந்து ஒரு அரசாங்கத்தால் செய்ய முடியும். அரசாங்கத்தை நீ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மேன்மைப்படுத்துறியோ, இப்போ நீங்கள் எடுத்துக்கிறீங்க பாரு, ஒரு உத்தமமான ஒரு டிசிஷன் ஆளுங்கட்சியால் தான் மட்டும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசில் வந்து ஒரு திடமான ஒரு நம்பிக்கையோடு வந்துக்கிறீங்களே, இதுதான் நீங்கள் உங்களுடைய சாணக்கியத்தனம், உங்களுடைய புத்திசாலித்தனம். யாரெல்லாம் வந்து கழிக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் கழிச்சிட்டு எதை வந்து செய்யணுமோ, தொழிலாளி வர்க்கம் ஒட்டு மொத்தமாக வந்து 3500 குடும்பமும் 1000 பேர் செத்து இருக்கிறாங்க, செத்தவங்க குடும்பத்துக்கும் சேர்த்து நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த திட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து வந்திருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு நம்ம சன்னமாளிகை பேசுகிறாரு. பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு மல்லேஷ் பாபு அவர்கள் வந்து வரன் விதமான சிக்கலுக்கு அடிப்படையில் உங்கள் தொழிலாளிகளே வந்து இது வந்து எப்படின்னா அவர் பண்ணக்கூடாது, உங்களோட சேரக்கூடாது அப்படின்ட்டு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டெல்லிக்கு படம் வைக்கிறாங்க. யாரோ கிறிஸ்துவ சங்கத்தின் தலைவராக இருக்கிறாங்க உங்கள் இதில், அது யாரோ தெரியுது எனக்கு. அவர் ஒருத்தர், அப்புறம் திவாகரன் ஒருத்தர், இவங்கெல்லாம் வந்துட்டு அடிக்கடிக்கு வந்துட்டு போயிட்டு டெல்லியில்
ஜெயக்குமார்.
சரி, இவங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை வந்து தொழிலாளி சால்வ் ஆகணும்ட்டு கிடையாது, இவங்களுக்கு கம்பெனி வேணும்.
ஜெயக்குமார் இல்ல, வேளாங்கண்ணி.
சார் ನಮ್ಮ ಹತ್ರ ಆಸ್ಟ್ರೇಲಿಯಾದಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ, ಆಫ್ರಿಕಾದಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ, ನಾವು ಅವ್ರಿಗೆ ಕಂಪನಿ ನಮ್ಮ ಕೊಟ್ಟರೆ ಚೆನ್ನಾಗಿ ನಡೆಸ್ತಾರೆ.
ಇಂಥ ಒಂದು ಪರಿಸ್ಥಿತಿನಲ್ಲಿ ಬಂದು BGML ಕಾರ್ಮಿಕರು ಯಾವ ರೀತಿ ನೀವು ಎಲ್ಲಾದ್ರೂ ಎಲ್ಲ ಸತ್ತೋದ್ರೂ ಸರಿ, ಇವ್ರಿಗೆ ಕಂಪನಿ ಬೇಕು. ಸೊ ಇದೆಲ್ಲ வந்துட்டு நம்ம மறந்துட்டு யார் என்ன பண்ணுறானோ அவன் சுயநலத்தை புத்தி அவனோட போயிட்டோம். நம்ம பொதுநலமாக வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக தொழிலாளி வர்க்கத்துக்கு இந்த ஒரு ப்ரோக்ராம் மூலியமாக வந்து நம்ம வெற்றியை தேடி தரணும். பல விஷயங்களை வந்துட்டு நம்ம பேசினா பிரயோஜனம் கிடையாது. இப்போ நடக்கக்கூடிய காரியங்கள் வந்துட்டு நீங்கள் 28ஆம் தேதி இன்னைக்கு யார் சேர்ந்துருக்கிறீங்களோ ஒட்டுமொத்தமாக அந்த 3500 தொழிலாளி குடும்பம் வரணும். அலைக்கடலில் திரண்டு வந்தால் தான் எப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை வந்துட்டு வெற்றி பெறும். இப்போ நான் வர வைக்கிறேன்னு சொன்னால் அவர்கிட்ட சொன்னேன் சார். அவர் என்ன கேட்டார், மாண்புமிகு MP, ಯಾಕೆ ಇಷ್ಟು ಜನ ಬರಬೇಕಾ அப்படின்னாரு. ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಅವರೆಲ್ಲ ಬಂದು ನಿಮ್ಮನ್ನು ಬಂದು ಭೇಟಿ ಮಾಡಲೇಬೇಕು ಅಂತ ಖುದ್ದಾಗಿ ಇದ್ದಾರೆ. ಅವೆಲ್ಲ வந்து உங்களை மீட் பண்ணணும், எங்களுடைய பொறுப்பை வந்து உங்ககிட்ட கொடுத்துடணும், நீங்கள் மனசு வச்சா முடியும் அப்படின்றத வந்துட்டு அவங்க நம்புகிறாங்க. அதனால அவங்க சேர போகிறாங்க, அந்த ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். ஸோ வந்து ஒரு முறை பார்த்துட்டாங்கன்னா இந்த நிகழ்வு நம்ம மீடியா இருக்கிறாங்க இல்லையா, இந்த மீடியா என்ன பண்ணணும்னு சொன்னால் வெறும் இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா த்ரூ அவுட் கண்ட்ரி இந்த இன்ஃபர்மேஷனை வந்து டெல்லி வரைக்கும் ரீச் ஆகிற மாதிரி அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை வந்து அவங்க பண்ணுவாங்க. KGF ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ಇಂಥ ಒಂದು ದೊಡ್ಡ ಸಭೆ, ಕಾರ್ಮಿಕರ ಸಭೆ, ಒಂದು ಸಮ್ಮೇಳನ ಇಲ್ಲಿ ನಡೆದಿದೆ. ಅವ್ರಿಗೆ ಹೈಕೋರ್ಟಲ್ಲಿ ಏನು ಆದೇಶ ಆಗಿದೆಯೋ ಅದು ಎಷ್ಟು ಕೋಟಿ ಆದರೂ ಆಗಲಿ, ಅದು 200 ಕೋಟಿ ಆಗುತ್ತೋ 300 ಕೋಟಿ ಆಗುತ್ತೋ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ನಾವು ಚಿಂತನೆ ಬೇಡ. ಒಂದು ದೇಶದಲ್ಲಿ ಬಂದು ದೇಶವನ್ನು ಬಂದು ಕಾಪಾಡಿದವರು ದೇಶದ ಐಕ್ಯತೆಗೆ, ದೇಶದ ನಮ್ಮ ಆರ್ಥಿಕ ಮೇಲ್ದರ್ಜೆಗೆ, for the economic development of this country ಈ ಕಾರ್ಮಿಕರು ಬಂದು ದುಡಿದಿದ್ದಾರೆ, ಪ್ರಾಣವನ್ನು ತ್ಯಾಗ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅಂಥವ್ರಿಗೆ ಬಂದು 200 ಕೋಟಿ ಇಲ್ಲ 300 ಕೋಟಿ ಬಂದು ಖಂಡಿತವಾಗಿ ಬಂದು ನಮ್ಮ ಕೇಂದ್ರದ ಇದು ಮುಖ್ಯ ಸಚಿವರುಗಳು ಎಲ್ಲರೂ ಬಂದು ನಮಗೆ ಸಹಕಾರ ನೀಡ್ತಾರೆ. ನಮ್ಮ ಪ್ರಹ್ಲಾದ್ ಜೋಶಿ ಅವರು ಕೂಡ ಬಂದು ಒಂದು ಮಾತನ್ನು ಕೊಟ್ಟು ಹೋಗಿದ್ದಾರೆ ಆಲ್ರೆಡಿ. ಅವರು ಬಂದು ಹೇಳಿದ್ದೇನಂತ ಹೇಳಿದ್ರೆ, ನಮ್ಮ ಹೈಕೋರ್ಟ್ನಲ್ಲಿ ಬಂದು ಕಾರ್ಮಿಕರಿಗೆ ಪರವಾಗಿ ಏನಾದರೂ ಒಂದು ಆದೇಶ ಆದರೆ ನಮ್ಮ ಸರ್ಕಾರದ ವತಿಯಿಂದ ನಾವು ಅಪೀಲ್ಗೆ ಹೋಗೋದಿಲ್ಲ ಅಂತ ಒಂದು ಮಾತನ್ನು ಕೂಡ ಬಂದು ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅದನ್ನ ಬಂದು ನಾವು ಬಂದು ಅವ್ರನ್ನ ಬಂದು ಭೇಟಿ ಮಾಡ್ತೀವಿ. ಈಗ ತಾನೇ ಬಂದು ನಮ್ಮ ಇವರು ಕಾರ್ಮಿಕರೆಲ್ಲ ಕೆಲವರು ಹೇಳಿದ್ರು, ಸರ್ ನಮಗೆ ಬಂದು ಎಲ್ಲ ಪಕ್ಷದ ಸಹಕಾರನೂ ಬಂದು ಬೇಕಾಗತ್ತೆ ಅಂತ. ಖಂಡಿತವಾಗಿ ಬಂದು ಈ ವಿಚಾರದಲ್ಲಿ ನನ್ನ ಇನ್ಫ್ಲೂಯೆನ್ಸಲ್ಲಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅಧ್ಯಕ್ಷರಾದಂಥ DK Shivakumar ಆಗಲಿ ಅಥವಾ BJP ಅಧ್ಯಕ್ಷರಾದಂಥ ವಿಜಯೇಂದ್ರ ಆಗಲಿ, ನಮ್ಮ ಪಕ್ಷದ ಬಂದು ರಾಷ್ಟ್ರೀಯ ಅಧ್ಯಕ್ಷರಾದಂಥ ಸನ್ಮಾನ್ಯ ಪೂಜ್ಯ HD ದೇವೇಗೌಡರಾಗಲಿ, ಇವರೆಲ್ಲರೂ ಬಂದು ನಮಗೋಸ್ಕರ ಬಂದು ಲೆಟರ್ನ ರೆಡಿ ಮಾಡಿ ಅವ್ರ ಲೆಟರ್ನ ಬಂದು ತಗೊಂಡೋಗಿ ನಮ್ಮ ಆನರಬಲ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಫಾರ್ ಮೈನ್ಸ್ ಅವ್ರನ್ನ ಬಂದು ನಾವು ಭೇಟಿ ಮಾಡುವಾಗ ಅವ್ರಿಗೆ ಕೊಡ್ತೀವಿ.
ಇದನ್ನು ನಾವು ಕೊಟ್ಟೇ ಕೊಡ್ತೀವಿ. ಬರುವಂಥ ಬಡ್ಜೆಟ್ ಸೆಷನ್ನಲ್ಲಿ ಇದನ್ನು ಬಂದು ಅವ್ರ ಕ್ಯಾಬಿನೆಟ್ನಲ್ಲಿ ಬಂದು ಮಂಡಿಸಿ ಹೇಗಾದರೂ ಮಾಡಿ ಅವರು ಅಪ್ರೂವಲ್ ಮಾಡಬೇಕಾದ ಅದು ಕರ್ತವ್ಯ ಆಗಿದೆ. ಈಗ BGML management is owing nearly around thousands of crores to various departments. ಸಾಲ ತಗೊಂಡಿದ್ದಾರೆ, BGML ಸಾಲ ತಗೊಂಡಿದ್ದಾರೆ. ಈ ಸಾಲ ಎಷ್ಟೇ ತೊಗೊಂಡಿದ್ರು ಕೂಡ ನಮಗೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಚಿಂತೆ ಇಲ್ಲ ಸರ್ ಅಂತ ಹೇಳಿದ್ದೀನಿ ನಾನು. ಅವ್ರು ಎಷ್ಟೇ ತಗೊಂಡಿರಲಿ, ಕಂಪನಿ ನಡೆಸಲಿಕ್ಕೆ ಅವ್ರು ತೊಗೊಂಡಿದ್ದಾರೆ. ಅವರು ರಿಟರ್ನ್ ಅವ್ರು ಹೆಂಗೆ ಮಾಡ್ತಾರೋ ಅವ್ರು ಮಾಡ್ಕೊರ್ಲಿ, ಕಂಪನಿ ಮಾರ್ತಾರೋ ಅದು ಬಿಡ್ತಾರೋ ಅದು ನಮಗಿಲ್ಲ. ಆದರೆ ಕಾರ್ಮಿಕರಿಗೆ ಸೇರಬೇಕಾಗಿದ್ದ ಅದು ಅರ್ಹತೆ ಅವ್ರಿಗಿದೆ. ಆ ಕಾರ್ಮಿಕರಿಗೆ ಸೇರಬೇಕಾದ ಕಾನೂನು ರೀತಿಯಾಗಿ ಬಂದು ಕೂಡ ಬಂದು ಅದಕ್ಕೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅದನ್ನು ಹೆಂಗಾದರೂ ಮಾಡಿ ನೀವು ಕೊಡಿಸ್ಬೇಕಾದ ಜವಾಬ್ದಾರಿ ನಮ್ಮ ಸರ್ಕಾರಕ್ಕಿದೆ. ಖಂಡಿತವಾಗಿ ನಮ್ಮ ಕ್ಷೇತ್ರದ ಸನ್ಮಾನ್ಯ ಶ್ರೀ ಮಲ್ಲೇಶ್ ಬಾಬು ಅವರ ಕೈಯಲ್ಲಿ ಬಹಳ ಒಂದು ದೊಡ್ಡ ಒಂದು ಕೆಲಸವನ್ನು ಬಂದು ನಾವೆಲ್ಲ ಬಂದು ಸೇರಿ ಅವ್ರಿಗೆ ಕೊಡೋಣ ಅಂತ ಹೇಳಿ ಈ ಮಾತನ್ನು ಬಂದು ನಾನು ನಿಮ್ಮೆಲ್ರಿಗೂ ಬಂದು ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಹೆಚ್ಚಿನ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಬಂದು ನಮ್ಮ BGML ಕಾರ್ಮಿಕರು ಸೇರಬೇಕು. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது.
கண்டிப்பா வருவோம்.
நீங்கள் மட்டும் வந்தால் போதாது, உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் ஒரு திருவிழாவுக்கு போனால் நீங்கள் வரீங்கல்ல, உங்கள் மாமனார் மாமியார் மச்சனை வீட்டில் வந்து கல்யாணம் ஆச்சுன்னா சாவாச்சுன்னா வந்து குடும்பத்தோடு போகிறீங்கல்ல, அந்த மாதிரியாக நினச்சிக்கின்னு இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு ஒரு பெருவாரியான ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக வந்து நீங்கள் குடும்பத்தோடு வரணும். அதை தான் பார்த்தா தான் அதுதான் நியூஸ். மனுஷனை நாய் கடிச்சாதான் நியூஸ் இல்லை, நாய் வந்து மனுஷனை கடிச்சாதான் நியூஸ் இல்லை. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நாய் நார்மலாக வந்து நம்மளை கடிக்குது, அது நியூஸா? ஆனால் நம்ம நாயை கடிச்சாதான் நியூஸு. ஸோ ஆகையினால இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்கணும்னு சொன்னால், பெருவாரியாக வந்து அலைக்கடல் என அந்த மைனிங் பகுதியில் இருக்கிற நம்ம ஒட்டுமொத்த பஞ்சாயத்துக்கும் தலைவர் வந்துக்கிறார் VC Ganesan அவர்கள். ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் நீங்கள் லெட்டர் கொடுத்து அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற தலைவருங்களை அந்த ஃபேமிலிங்களை வந்துட்டு வீடு வேணும்னு கேட்குறீங்கல்ல. சிபிபியில் இருக்கிற தொழிலாளிக்கு மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டில் இருக்கிறாரு அவர் தொழிலாளி இல்லை, அவர் முன்னாள் தொழிலாளி, அவரே கூப்பிடுவாங்க. வீடு வேணும்னா அவருக்கும் சேர்த்து தான். இப்போ நம்ம வந்து வீடு வாங்கி கொடுக்குறது only for the STP employees கிடையாது. 10,000 குடிசை இன்னைக்கு 5 மைன்ஸ்ல இருக்குதுன்னு சொன்னால் 5 மைன்ஸ்ல இருக்கிற தொழிலாளிகளாகட்டும் அல்லது முன்னாள் தொழிலாளிகளாகட்டும் அல்லது தொழிலாளிக்கு சம்பந்தப்பட்ட தொழிலாளிகளாகட்டும் யாருன்னா இருக்கட்டும், நம்ம மண்ணின் மைந்தர்களாக அவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த தொழிலாளி குடும்பத்துங்களில் மைன்ஸ் வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களும் அந்த வீடு கிடைச்சே கிடைக்கணும். ஸோ அப்படி கிடைக்கணும்னாக்கா என்ன பண்ணணும், அவங்களும் வரணும். ஸோ ஆகையினால நீங்கள் எப்படி பண்ணணும்னாக்கா ஆர்கனைஸு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களே, தெருவில் இருக்கிறவங்களே, அந்த பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களே, அந்த நகரசபை கவுன்சிலர் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள இவங்க எல்லாரையும் வந்து நீங்கள் கூப்பிட்டுக்குன்னு அந்த நிகழ்ச்சியை வந்து வெற்றிகரமாக வந்துட்டு அரசியல் பாகுபாடட்டு ஒரு மனித நேயமான ஒரு விஷயத்தை இதை நினச்சிக்கின்னு எல்லாருமே வந்து நம்ம அங்கே சேரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுவீங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையுடன், ஏன்னா நீங்கள் கேட்க போகிறது வந்து 1 ரூபா 2 ரூபாய் கிடையாது, அரசாங்கத்துக்கிட்ட கேட்கறது வந்துட்டு ஒரு ஒரு தொழிலாளிக்கு வந்து குறைஞ்சபட்சம் 6 லட்ச ரூபான்னு சொன்னால் இன்டூ 3500 எம்ப்ளாயிஸ்ன்னு சொன்னால் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கணும். So it is a very big demand to the government of India. So when there is a very big demand to the government of India, the appeal must also be very sound. So அதனால் இந்த மாதிரியான ஒரு சவுண்டான ஒரு அப்பீலாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தி மக்கள் புரட்சி, மக்களுடைய எழுச்சி ஜனநாயகத்தில் வந்துட்டு எப்போ ஜெயிக்குதுன்னு சொன்னால் எங்கே பெருவாரியான மக்கள் இருக்கிறாங்களோ, எப்போ மெஜாரிட்டி இருக்குதோ அங்கே தான் ஜெயிக்குது. So the democracy wins, employees will win. So அதனால் தொழிலாளிங்க தயவு செஞ்சு இதை நான் ரொம்ப உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கிறேன். நான் பல போராட்டங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்காக. அப்போல்லாம் நான் எந்த தொழிலாளியும் முன்னாடி வந்து நில்லுங்கன்னு கூட சொன்னதில்லை, நீங்கள் நின்றதும் கிடையாது. கம்பளி எடுத்துக்கின்னு என் கூட டெல்லிக்கு வாங்கன்னு கூட கூப்பிட்டுக்கிறேன், ஃப்ரீயாக உங்களை கூட்டின்னு போகிறேன். அப்போ பிரைம் மினிஸ்டர் தேவகவுடாஜி இருந்தார், எனக்கு சொன்னார் இங்கேருந்து நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்போ கூப்பிட்டு பார்த்தேன், அப்போவும் நீங்கள் வரல. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்த சில 1-2 தவறுகள் பிழைகள் காரணமாக இன்னைக்கு பல துன்பங்களை வந்து நீங்கள் அதுக்கான துன்பங்களை வந்து இப்போ ராமர் கூட வந்து வனவாசத்துக்கு 14 வருஷம்னு சொன்னால் அதோட டபுளாக வந்து நீங்கள் 25 வருஷம் வனவாசத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அதனால் இதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் வந்து இந்த நிகழ்ச்சியானது இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியானது வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு இது வந்து உங்களுடைய கடமையாக கருத வேண்டும். நீங்கள் 3500 தொழிலாளர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக வந்துக்கிறீங்க, அந்த தொழிலாளிகளுக்கு பிரதிநிதிகளாக வந்துக்கிறீங்க. அந்த பிரதிநிதிகளாக வந்துக்கிறவங்க உங்கள் பின்னாடி வந்து மொத்த பெரிய அன்றைக்கி கூப்பிட்டு வந்துட்டு நிகழ்ச்சியை வந்து வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.